Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இப்போ 12 ராசிகளுடைய பொதுவான தன்மையை பார்க்க போறோம். 12 ராசி இருக்கு இல்லைங்களா? இந்த 12 ராசியும் 5 பஞ்சபூதங்களுக்குள் அகப்பட்டவை தான், உட்பட்டவை தான். அதில் என்னன்னா, ஆகாயம் மட்டும் வெளியே போயிடும், மற்ற நெருப்பு, நீர், நிலம், காற்று இந்த நான்கினை உள்ளடக்கியது 12 ராசிகள். ஏன்னா ஆகாயத்தை யாரும் எட்ட முடியாது, தொட முடியாது. அங்கே சிவபெருமான் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும். அப்போ இந்த பஞ்சபூதங்களை மையமாக வைத்துத்தான் வாழ்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு ராசியில் பிறக்கின்ற போதே அந்த நபருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவர் எப்படி இருப்பார், எந்த நிலைப்பாட்டோடு இருப்பார் என்பதை ஒரு ராசியில் பிறந்ததை வைத்தே ஒருவரை எடை போட்டு விட முடியும். அப்படி பார்க்கின்ற போது நெருப்பு ராசியாக, அக்னி ராசியாக அறியப்படுவது பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு. இந்த திரிகோண ஸ்தானங்கள் 1, 5, 9 இந்த மூன்று ராசிகளும் நெருப்பு ராசிகளாக அறியப்பட்டுள்ளது. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, ஒரு கோபம் இருக்கும், தைரியம் இருக்கும், வேகம் இருக்கும். நான் நினைத்ததை சாதித்து விட என்னால் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். மற்றவர்களுக்கு தலை வணங்காத செயல்களை செய்து முடிக்கின்ற ஆற்றல் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுத்தீங்கன்னா, ஒரு வேலையில கொடுத்தீங்கன்னா ரொம்ப வேகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்த ராசின்னு பார்த்தீங்கன்னா, சரி, இங்கே ஒரு விஷயம் சொல்லிடுவோம். இந்த ராசினருக்கு அதிபதி என்று பார்க்கின்ற போது இந்த 5 பஞ்சபூதங்களுக்கும் 5 பஞ்ச ஸ்தலங்கள் இருக்கு. அப்போ நெருப்பு ராசிக்குரிய ஸ்தலமாக அறியப்படுவது திருவண்ணாமலையில் இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரர், அது நெருப்பு ஸ்தலம். அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதெல்லாம் தனக்கு பிரச்சனை வருகிறதோ, நெருக்கடி ஏற்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் திருவண்ணாமலைக்கு சென்று வருவதன் வழியாக, கிரிவலம் சென்று வருவதன் வழியாக அந்த சங்கடங்களிலிருந்து விடுபட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் ராசி. நெருப்பு ராசியை பார்த்தோம், அடுத்து நீர் ராசி. இந்த நீர் ராசியை சேர்ந்த ராசிகள் பார்த்தீங்கன்னா கடகம், விருட்சிகம், மீனம், ஜலராசி சொல்லுவோம் இந்த மூணு ராசி. இந்த ராசியினை சார்ந்தவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு முயற்சிகளை எல்லாம் அதிகபட்சமாகவே எடுத்துடக்கூடியவர்கள். கொஞ்சம் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தான் இருக்கும். கடல் கடந்து செல்பவர்கள், எல்லை தாண்டி செல்பவர்கள், புரியுங்களா? வேலைக்காக தன்னை இடம் மாற்றிக் கொள்பவர்கள் இந்த நீர் ராசியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இவர்கள் ஒரு முறை திருவானைக்காவல் சென்று, ஒரு முறை அல்ல, எப்பொழுது வாழ்க்கையில் பிரச்சனைகள் தோன்றுகிறதோ, நெருக்கடிகள் ஏற்படுகிறதோ அந்த காலகட்டத்தில் திருவானைக்காவல் சென்று, திருச்சிக்கு அருகில் உள்ளது, ஜம்புகேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வர நன்மைகள் நடந்தேறும். வாழ்வில் தேவையானது கிடைக்கும், வேண்டுதல் நிறைவேறும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலம் ராசி, ரிஷபம், கன்னி, மகரம். இந்த நிலம் ராசியில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக, சாதுரியமாக, அமைதியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சொந்தமாக இடம் இருக்கும். அப்போ பூமி யோகம் என்பது இந்த நிலம் ராசியில் பிறந்த அனைவருக்குமே உறுதியாக இருக்கும். அது ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரு சென்ட் நிலமாக இருக்கும், ஒரு சதுர நிலமாக இருக்கும். சொந்தமாக இடத்தை அனுபவிக்கின்ற யோகம் இந்த நிலம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இவர்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டு வணங்கி வர இவருடைய வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் முடிவிற்கு வரும். நிலம் ராசினர் வந்து வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா, கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய்க்குரிய ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வரலாம். அதே நேரத்தில் மையமாக வழிபட வேண்டிய ஒரு ஆலயம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி. காற்று ராசியில் பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். இந்த மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் காற்று ராசியினர் என அறியப்படுகிறார்கள். இந்த காற்று ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா மனம் என்பது ஒரு நிலையில் இருக்காது, ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதுவா அதுவா, இதுவா அதுவா என்ற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். குழப்பவாதின்னு கூட சொல்லலாம். எதிலுமே திருப்தி என்பது நிச்சயமாக இவர்களுக்கு இருக்காது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, இதை பார்த்தாச்சு, அடுத்து எதை பார்க்கறது, அடுத்து அதை பார்க்கலாமா, இப்படி மழை போயிட்டு இருக்கும். இது காற்று ராசியினரான மிதுன ராசியில், துலாம் ராசியில், கும்ப ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணம் சொல்வாங்க. இந்த காற்று ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறதோ, நெருக்கடி ஏற்படுகிறதோ, அந்த காலகட்டங்களில் காளஹஸ்திக்கு சென்று காலத்தீஸ்வரரை வணங்கி வழிபட்டு வர நன்மைகள் அதிகரிக்கும். சங்கடங்கள் விலகும், நெருக்கடிகள் விலகும், பிரச்சனைகள் விலகும், போராட்டங்கள் விலகும். எப்பொழுதெல்லாம் போராட்டங்கள் வருகிறதோ, மனசு சஞ்சலப்படுகிறதோ, மனசு வலிக்கிறதோ, ஒரு பயம் வருகிறதோ, அந்த நேரங்களில் எல்லாம் இந்த காற்று ராசியில் பிறந்தவர்கள் காளஹஸ்திக்கு சென்று வருவதன் வழியாக, காலத்தீஸ்வரரை வழிபட்டு வருவதன் வழியாக நெருக்கடிகளில் இருந்து விடுபட முடியும், நன்மைகளை காண முடியும். இங்கே இன்னொரு தகவலை நான் சொல்லி ஆகணும். என்னன்னா, இப்போ நெருப்பு பேசிட்டோம், நீரை பேசிட்டோம், நிலத்தை பேசிட்டோம், காற்றை பேசிட்டோம். 5 பஞ்சபூதங்களில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஆகாயம்தான். அந்த ஆகாயத்தினுடைய ராசி என்பது இதுவரை அறியப்படவில்லை. அது சிவபெருமானுக்குரியதாக, தில்லை நடராஜனுக்குரியதாக. பொதுவாக தில்லை நடராஜரை வழிபடுகின்ற போது அத்தனை விதமான நெருக்கடிகளும் விலகும் என்பது பொதுவான விதி. இன்னொரு விஷயத்துக்கும் வர, இப்ப நெருப்பு ராசியில பிறந்திருக்கீங்க ஐயா, மேஷம், சிம்மம், தனுசு. இந்த நெருப்பு ராசிக்கு பகை ராசின்னு ஒண்ணு இருக்கு. எது பகை ராசி? நீர் ராசி, ஜல ராசி, நெருப்பு ராசிக்கு பகை. நீங்க என்னதான் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே இருக்கட்டுங்க, ஒரு நீர் ராசி உடைய ஜாதகரோடு ஒரு பழக்கத்தை வச்சுக்கிங்க, உறவு வச்சுக்கிங்க, உங்களுடைய சக்தி, திறமை, அந்தஸ்து எல்லாம் அங்க மறைஞ்சிடும். அப்போ நெருப்பை எது அணைக்கும்? நீர் அணைச்சிடும். அப்போ நீர் ராசின்னு யாரு பார்த்தீங்கன்னா இந்த கடகம், விருட்சிகம், மீனம். இந்த மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும், யார்கிட்ட உறவு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருட்சிகம், மீனம். இந்த 3 இடத்துல வச்சுக்கலாம், உறவு வச்சுக்கலாம், நீங்க அங்க ஜீரோவாயிடுவீங்க. இது ஒரு பொதுவான தன்மை. இன்னொரு விஷயம், இந்த நெருப்பு ராசியினர் யாரிடம் நட்பு வைத்துக் கொள்ளலாம், யாரை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம், யாருடன் இணக்கமாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசி இருக்கு. அந்த ராசி காற்று ராசி. நெருப்பை காற்று ஊதி ஊதி பெருத்தாக்கி கொண்டிருக்கும். நெருப்பினால் வளம் பெறுவது நெருப்பு, காற்றினால் வளம் பெறுவது நெருப்பு. அந்த காற்று ராசி பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம். மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசினரும் மேஷ ராசினருக்கு, சிம்ம ராசினருக்கு, தனுசு ராசினருக்கு யோகமாக இருப்பார்கள். அதே போல நீர் ராசி பகைன்னு சொல்லிட்ட மாதிரி நெருப்பு ராசிக்கு நிலம் ராசி இருக்கு பாருங்க, ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய நிலம் ராசினர் நீர் ராசியான கடகம், விருட்சகம், மீனத்திற்கு நட்பாக இருக்கலாம். அப்ப இந்த 6 ராசிகளும் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருந்தால் அவர்களால் வெற்றி பெற முடியும். புரிஞ்சுக்கணும், எந்த ராசினர் நமக்கு ஒற்றுமையாக இருப்பார்கள், யார் சாதகமாக இருப்பார்கள், யாருடன் நாம் சேரலாம், யாருடன் சேர்ந்தால் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். இப்போ நிலம் ராசி வச்சுங்களேன், அங்க தண்ணி போகும்போது நிலம் செழிக்க ஆரம்பிக்கும். நெருப்புன்னு வச்சுங்களேன், காற்று ஊதுகின்ற போது, காற்று பரவுகின்ற போது நெருப்பு பரவ ஆரம்பிக்கும். அப்போ காற்று வந்து நெருப்பிற்கு தேவையான ஒன்று, நீர் வந்து நிலத்திற்கு தேவையான ஒன்று. இதை புரிந்து கொண்டு நட்போ வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுகின்ற போது உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாகும். இதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.